ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ராகி இருக்குல்ல, ராகி சேமியா, அதில் வந்து நம்ம புட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் ராகி சேமியா, நெய், தேங்காய் துருவல், ஜீனி. இதுதான் தேவையான பொருள். இப்போ வந்து ராகி சேமியாவை நம்ம வேக வைக்கணும். இப்போ எப்படி வேக வைக்கிறதுன்னு பாருங்கள். பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ராகி சேமியா வந்து இதில் கொட்டி நம்ம லைட்டாக ஊற வச்சு அப்புறமா தண்ணியை பிழிஞ்சிட்டு இதில் வச்சு இட்லி பானையில் வச்சு நம்ம அவிக்க போகிறோம். இப்போது ராகி சேமியா அதில் கொட்டிடலாம். பாருங்கள், இந்த தண்ணியில் நல்லா இந்த ராகி சேமியா ஊறணும். நல்லானா ரொம்ப மாவு மாதிரி ஊறிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ஊறினா போதும். இதை அப்படியே பரட்டி பரட்டி விடுங்க. இப்போ ஊறினோடனே நம்ம இதை இட்லி பானையில் எடுத்து போட்டுடலாம். ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ அதை அப்படியே இட்லி பானையில் எடுத்து நம்ம வச்சிடலாம். நல்லா பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு இப்போ இப்போ அழகாக இதில் எடுத்து இட்லி பானையிலையும் தட்டிலையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நம்ம இதை அவிச்சிடலாம். தண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி சூடானோடனே இப்போ நம்ம அதை எடுத்து வச்சு அவிச்சு எடுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இட்லி தட்டை எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சாச்சு. மூடி போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். வெந்தோடனே நம்ம இறக்கி தேங்காய், ஜீனி, நெய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். சேமியா வந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ நம்ம இதை தட்டில் கொட்டி மிக்ஸ் பண்ண போகிறோம். எடுத்து தட்டில் கொட்டிடலாம். சுடுது. இப்போ கொட்டியாச்சு. இப்போ நம்ம நல்லா உதுத்து விட்டு இதில் எல்லாத்தையும் போட்டு நம்ம கலந்துடலாம். தேங்காய் போடலாம். தேங்காய், ஜீனி தேவையான அளவு போட்டு நெய்யை ஊற்றி கையாலே மிக்ஸ் பண்ணுங்கள். போட்டு கலந்தாச்சு. சுவையான ராகி புட்டு தயார். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ராய் செஞ்சு முடிச்சாச்சு. ராகி புட்டு இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட தஞ்சை சத்யா ஃபோக் டான்சர் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாகிராம் நேமும் அதே தான், தஞ்சை சத்யா ஃபோக் டான்சர்னு. அதையும் ஃபாலோ பண்ணிக்க. கண்டிப்பாக நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.